உங்களுக்கு வணக்கம். சின்ன உடைப்பு கிராமத்தில் தொடர்ந்து 7 நாட்களாக நடைபெற்ற இந்த உள்ளிருப்பு போராட்டமானது இன்று முடிவுக்கு வந்துள்ளது. காரணம், உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கில் தற்காலிக இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதனை வலியுறுத்தும் விதமாக இன்று ஊர் கிராம பொதுமக்கள் அனைவரும் கிராமத்தில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோவில் முன்பாக அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக வருகின்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் குறிப்பாக தமிழக மண்ணுரிமை கட்சியின் மாநில பொருளாளர் மரியாதைக்குரிய சாஹின் பாத்திமா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார். அதே போல அக்கட்சியின் நிறுவனர் முகமது தாரிக் அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார். மிகவும் மகிழ்ச்சியோடு எங்க உள்ள மக்கள் காணப்படுகிறார்கள். காரணம், தொடர்ந்து ஒரு வார கால போராட்டம், இந்த போராட்டம் இன்றோடு முடிவுக்கு வந்துள்ளதை கொண்டாடும் விதமாக சிறப்பாக இந்த கோயில் முன்பாக கூடியிருக்கிறார்கள். அனைவரும் மிக்க மகிழ்ச்சியுடன் காணப்படுவதை இங்கே நம்ம பார்க்கலாம். பின்னாடி இருக்கோ. தொடர்ந்து இந்த மக்கள் 7 நாட்களாக உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று இந்த நிகழ்வானது முடிவுக்கு வந்ததை கொண்டாடும் விதமாக ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஓரிடத்தில் ஒன்று கூடி இந்த பூஜையில், அதாவது பிள்ளையார் மற்றும் காளியம்மன் கோவிலுக்கு சிறப்பு பூஜை நடத்தி இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள். தொடர்ந்து 7 நாட்களாக இங்கு தங்கி மிகவும் சிறப்பான வேலை செய்த அண்ணன் ராஜே ஜெயக்குமார் அவர்களும் இந்த களத்திலே நின்று கொண்டிருக்கிறார். மிக்க மகிழ்ச்சியோடு காணப்படுகிறார். காரணம், ஒரு வார கால போராட்டம் இன்று முடிவுக்கு வந்துள்ளது. இது ஊர் மக்களிடையே மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று சொல்லலாம். சிறப்பு.
வெற்றியை கொண்டாடும் வகையில் அனைத்து உறவுகளுக்கும் திருநீரிட்டு வெற்றி திலகமிட்டு இந்த மகிழ்ச்சியை கொண்டாடி வருகின்றனர் சின்ன உடைப்பு கிராம மக்கள். மிகவும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் காணப்படுகிறார்கள் என்று சொல்லலாம். அந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக அனைவருக்கும் வெற்றி திலகமிட்டு இந்த கிராம மக்கள் அனைவரும் இந்த நிகழ்வை சிறப்பாக கொண்டாடுகின்றனர்.
48 நாள். காலையில சாயந்தரம். செஞ்சிடும்.